அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல தரமான சில மொக்க கடிஜோக்கு பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இப்போ சிரிச்சுக்கிட்டே இருக்கிற பூச்சி எது? அட, ஈதாங்க. கொசு நம்ம வீட்டுக்கு வராம இருக்க என்ன பண்றது? வேற என்ன, நம்ம வீட்டு அட்ரஸ் அதுக்கு கொடுக்காம இருக்கணும். யாரும் கொடுத்துடாதீங்க, அப்புறம் கடிச்சிடும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஏன் இட்லியில இருந்து ஆவி வருது தெரியுமா? ஏன்னா அது செத்து போச்சு. இரண்டு வீரர்கள் கத்தி சண்டை போட்டா என்ன ஆகும்? வேற என்ன, ரெண்டு பேருக்கும் தொண்டை வலிக்கும். டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்துக்கிட்டே இருந்தானா. ஏன்? ஏன்னா அது தடுப்பு ஊசியா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஆமா, முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? வேற என்ன, இட்டுதான் முட்டை.
என்ன கொடுமை சரவணது.
எந்த ஆத்துல மீன் பிடிக்க முடியாது? வேறங்க, ஐயர் ஆத்துலதான். எலுமிச்சம் பழம் ஏன் மஞ்சளா இருக்கு? ஏன்னா அது பல் தேய்க்கல. எந்த வாட்ச் கரெக்ட் டைம் காட்டும்?
எந்த வாட்சும் டைம் காட்டாது, நம்ம தான் பார்க்கணும். அம்மா, எறும்பு பெருசா யானை பெருசா? பிறந்த தேதி இல்லாம சொல்ல முடியாதே. கணக்கு புத்தகம் ரொம்ப சோகமா இருந்துச்சாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸா. இந்தியாவுல எங்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கும்? எல்லா பெட்ரோல் பங்க்லயும் கிடைக்குமே. ஒரு ஆன்ட்டி சக்கரை பாக்ஸ்ல உப்புன்னு எழுதி வச்சாங்களாம். ஏன்? ஏன்னா எறும்ப ஏமாத்தத்தான். எந்த பூச்சியை தொட்டா ஷாக் அடிக்கும்? மின்மினி பூச்சிதான். ஒருத்தன் நாய் படம் வரைஞ்சிட்டு வாயை மட்டும் வரையாம விட்டுட்டானா. ஏன்? ஏன்னா அது வாயில்லா பிராணி.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஒருத்தன் கடையில ஊசி வாங்கினானா, அது வெடிச்சிருச்சா. ஏன்? ஏன்னா அது குண்டு ஊசியா. உலகத்திலே முதல் கண் ஆபரேஷன் எங்க நடந்துச்சு? வேற எங்க, கண்ணுலதான்.
<laughs> No, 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 no.
தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம்? அதான் தூங்குனதுக்கு அப்புறம் சொல்ல முடியாதுல்ல.
கிணத்துல கல்லு போட்டா அது ஏன் முழுகுது? ஏன்னா அதுக்கு நீச்சல் தெரியாதா? ஒருத்தர் மோதிரத்தை தன்னோட கால்ல போட்டிருந்தாராம். ஏன்? ஏன்னா அது கால் பவுன் மோதிரமா. ஒருத்தன் மழையில நனைஞ்சு வந்தானா, ஆனா தலை வீங்கிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் கொற்ற மழையில நனைஞ்சானா, அதான். குடையை ஏன் தூக்கிட்டு போறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அதால நடக்க முடியாதுல்ல, அதனாலதான். மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்? ம், மழை வராம இருக்கும்.
சாமி, எங்களுக்கு கொஞ்சம் கம்மி தானே.
ஒரு யானை நடந்து போகும்போது வழுக்கி குளத்துல விழுந்துருச்சான். அது எப்படி எழுந்து வரும்? அது முழுசா நனைஞ்சுதான் வரும்.
மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்.
ஒரு பழத்தை சாப்பிடவும் முடியாது, ஜூஸ் போடவும் முடியாது. அது என்ன பழம்? இந்த கடிஜோக்குக்கு சரியான வழி தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.